இந்த கோயிலுடைய பூசாரி அவருடைய புதல்வர் ரிகி- ரிஷிகேஷ் அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. நீ குலவ சத்தம் தான் ஊருக்குள்ள கேட்கணும். காப்பு கட்டப்படுகிறது. தாய் கிராம புடிக்கல கிராமத்தை சேர்ந்த மேகலா அவருடைய புதல்வர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. படுகிறது. அடுத்ததாக செந்தில் முருகன் ரத்தினம் அவருடைய புதல்வர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அடுத்ததாக திருமதி மேகலா அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அடுத்ததாக திருமதி பானு அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அது அ- அதற்கு அடுத்தபடியாக புனிதா அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சகிலா அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திபன் விக்னேஸ்வரி அவருடைய புதல்வர் நவீன் அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அடுத்ததாக திருமதி ஜெயராணி அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அடுத்ததாக மாலினி அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அடுத்ததாக செல்லம்மாள் அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. அடுத்ததாக இந்திரா அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. நிறைவாக நிவா சக்கரவர்த்தி காப்பு கட்டப்படும். வசந்த் அண்ணா வரல, லைனுக்கு வரல, கவுண்டருக்கு வரணும்ல. அடுத்ததாக செல்வநாயகர் ஆசிரியருடைய பொருளாளர் அவருடைய மனைவியார் வசந்தா அவர்களுக்கு காப்பு கட்டப்படுகிறது. கொலவ சத்தத்தை காணோம். உங்களுடைய குடும்பம் சா- அனைவருடைய சார்பாக தான் அவங்க காப்பு கட்டுறாங்க. உங்களுடைய குடும்பம் சார்பாக தான் கட்டுறாங்க. அதனால எல்லாரும் கொலவை போடுங்க. காப்பு கட்டுறவங்க இன்னொரு க- மேல ஒரு துணி இருக்கு, அதை வாங்கி கட்டிக்கிறங்க.
அப்படியே கட்டி மேல.